வணக்கம் மாணவர்களே, இப்போ இந்த வீடியோவில் வந்து 7th standard சோசியலில் புவியின் உள்ளமைப்புங்கிற பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட் நைஃப் டேஸால் ஆனது. ஆன்சர் வந்து நிக்கல் மற்றும் பெரஸ். ஆ ஆப்ஷன். ரெண்டாவது நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு டேஸ் விளிம்பின் அருகில் உள்ளது. ஆப்ஷன் வந்து தட்டுகள். மூன்றாவதுக்கான ஆன்சர் வந்து ரிக்டர் அலகு. நாலாவதுக்கு எரிமலை துளை. அடுத்து ஐந்தாவதுக்கு வந்து ஸ்ட்ராம்போலி. அடுத்து ஆறாவதுக்கான ஆன்சர் வந்து பசிபிக். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு கோயிட்டு இடங்களை நிரப்ப கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கோயிட்டு இடங்களை நிரப்புவதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், புவிக்கருவத்துக்கும் கவசத்துக்கும் இடையே எல்லைக்கோடு வந்து மோகோரோசோவிக். ரெண்டாவதுக்கான ஆன்சர் வந்து நில அதிர்வு மானி. மூணாவதுக்கான ஆன்சர் எரிமலை வெளியேற்றம். நாலாவதுக்கான ஆன்சர் ஸ்ட்ராம்போலி. ஐந்தாவதுக்கான ஆன்சர் எரிமலை ஆய்வியல். பார்த்து நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக. ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து கவசம், ரெண்டாவது சிஸ்மிக் கலைகள், அடுத்து மூணாவதுக்கு வந்து கரக்டோவா, நாலாவதுக்கு எரிமலை பள்ளம். வாயில் வைக்காத. அடுத்து வந்து பொறுத்துக. பொறுத்துக்கான ஆன்சர் வந்து 4 5 1 2 3. அதுக்கடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் ஆ ஆப்ஷன். அடுத்து ரெண்டாவதுக்கான ஆன்சரும் ஆ தான். ஃபஸ்ட்டுக்கும் ஆ தான், ரெண்டாவதுக்கும் ஆ ஆப்ஷன் தான். ரெண்டுலேயும் ஆன்னு குறிச்சிக்கோங்க. அடுத்து ஓரிரு வரிகளில் விடையளிக. ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் 164ஆம் பக்கம் இருக்குது. 164ஆம் பக்கம் பாருங்க, சுருக்கம் இருக்கா, அதில் மூணாவது லைன் குறிச்சிக்கோங்க. ஒன்றாவது. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 158ஆம் பக்கம் இருக்குது. 158ஆம் பக்கம் பாருங்கள், கனிம கூறுகளான சிலிக்கா மற்றும் அலுமினிய தாதுக்களால் ஆனது. இப்பகுதியை சியால் என்று அழைக்கிறோம். அது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம கொஸ்டின்லேயே இருக்கும். நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 163ஆம் பக்கம் இருக்கும். உலக எரிமலை பரவல் இருக்குது பாருங்கள், 163. அதுக்கு மேலே ரெண்டாவது லைனில் மியான்மர்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து உதாரணங்களாகும் அது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம வந்து விடையளிக்கும் அது ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் கொஸ்டினுக்கான ஆன்சர் 158. மொதல் வந்து எல்லாத்துலேயும் பேஜ் நம்பர் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம 158ஆம் பக்கம் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கவச அடுக்கு 158 ரெண்டாம் பக்கத்தில் எட்டாம் பக்கத்தில் பாருங்கள், கவசம் இருக்கா, அதில் வந்து முதல் லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. அடுத்து அதே 158ஆம் பக்கத்தில் புவி கருவன் இருக்கா, அது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஃபஸ்ட்டு ரெண்டு லைன். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 159ஆம் பக்கம் ஒரு படம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. அது வந்து நமக்கு நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 161ஆம் பக்கம் பாருங்கள், எரிமலைகள் இருக்கா, அதில் ஃபஸ்ட்டு இந்த புவின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதுல, அதுலேருந்து அடுத்து கொஞ்சம் சைடில் கொஞ்சம் கொஞ்சம் வரும். சைடில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும்னா எரிமலை வெளியேறுவதையே எரிமலை என்கிறோம். அது வரைக்கும் ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு 163ஆம் பக்கத்தில் அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மேலே மத்திய தரைக்கல் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து அந்த எரிமலை ஆகும் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு காரணம் கூறுக. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் 156, ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 157. 156இல் நீங்கள் வந்து இதை பார்த்து வீடியோவை பாஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 157ஆம் பக்கத்தில் இருக்குது. 157இல் கீழே லாஸ்ட்டாக பார்த்தீங்களா கண்டபகுதின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் ஆனதுன்னு இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு வேறுபடுத்துக. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 158ஆம் பக்கம் இருக்குது. 158ஆம் பக்கம் பாருங்கள், புவி மேலோடு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க.
அதுக்கடுத்து அதில் ரெண்டாவது பாயிண்ட் வந்து அதுக்கு கீழே இருக்கும் பாருங்கள், மேலோட்டுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து கொண்டு அமைந்ததாகும் அது வரைக்கும். இது வந்து நீங்கள் அட்டவணை மாதிரி போட்டு எழுதிக்கோங்க. முதல் பாயிண்ட்டு மேலோட்டிலேருந்து பிரதேசம் வரைக்கும், கடல்லேருந்து அமைந்ததாக வரைக்கும் பாயிண்ட் பாயிண்டாக போட்டு எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது அட்டவணை பார்த்தீங்கன்னா, அடுத்து ரெண்டாவது வேறுபடுத்துக வந்து ஃபஸ்ட்டு செயல்படும் எரிமலை இருக்குது, அதில் ஃபஸ்ட்டு 3 லைன் முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. அடுத்து மத்தியன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் ரெண்டாவது பாயிண்டாக எழுதிக்கோங்க. அடுத்து இந்த சைடில் உறங்கும் எரிமலை போட்டு ஃபஸ்ட்டுலேருந்து அந்த அழைக்கப்படுகின்றன வரைக்கும் முதல் பாயிண்டில் எழுதுங்க. அடுத்து அது கீழே ரெண்டாவது பாயிண்டாக வந்து இத்தாலியிலேருந்து எடுத்துக்காட்டுகளான்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டாவது பாயிண்டாக எழுதிக்கோங்க. இது வந்து அட்டவணை போட்டு எழுதணும். முதல் பாயிண்ட்டுக்கு நேரம் முதல் பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு நேரம் ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிக் கொஸ்டின்ஸ் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் 160ஆம் பக்கம் இருக்குது. 160ஆம் பக்கம் பாருங்கள், நிலநடுக்கத்தின் விளைவுகள் இருக்கா, அது கீழே இருக்க அந்த ஃபுல்லாத்தையுமே குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு அப்புறம் சைடில் இங்கே பாருங்கள், அந்த ஒரு அட்டவணை போட்டிருப்பாங்க, அது கீழே அதிகம் காணப்படுகின்றிருக்கா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் 162ஆம் பக்கம் எரிமலை வகைகள் அது மூணையும் எழுதிட்டு, அடுத்து இங்கே சைடில் செயல்படும் எரிமலைகள் இருக்கா, அது ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து உறங்கும் எரிமலை இருக்கா, அதையும் ஃபுல்லாமே எழுதிக்கோங்க. அடுத்து செயல் இழந்த எரிமலைன்னு சொல்லியிருக்கா, அதையும் அது கீழே இருக்க ஃபுல்லாத்தையும் எழுதிட்டு இங்கே சைடில் கொஞ்சம் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா அந்த உலக எரிமலை பரவல் அதுக்கு மேலே வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது பிரிவினாக்கான ஆன்சர். மூணாவது பிரிவினாக்கான ஆன்சர் வந்து அந்த பசிபிக் வளைய பகுதின்னு இருக்கா, 163ஆம் பக்கம் நமக்கு இருக்கும். அந்த பசிபிக் வளைய பகுதி, மத்திய கண்ட பகுதி, மத்திய அட்லாண்டிக் பகுதி, அந்த மூணு எழுதிட்டு கீழே பசிபிக் வளைய பகுதின்னு இருக்கா, அந்த ஹெட்டிங்கை போட்டு அது கீழே அது முடிகிற வரைக்கும் குறிச்சிக்கோங்க. மூணாவது பெரிய கொஸ்டினுக்கான ஆன்சர்.